Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நம்ம காணொலியில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் தோல்வி பெற்றிருக்காங்க, அவங்களோட வாக்கு சதவீதங்கள் எப்படி இருக்குது, வரப்போகும் தேர்தல்களில் எப்படி வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு காண போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இந்திய சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா 16 முறை இந்த தொகுதியில் தேர்தல் நடந்திருக்கு. இந்த 16 முறையில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதிக்கும் இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. அது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்புகிறேன். அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல 1957, 1962, 1980, 1984, 1991, 2001, 2006, 2021ன்ற வாக்கில் இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திமுக தான் இந்த இடத்துல அதிக முறை வெற்றி ரெண்டாவதாக பிடிச்சிருக்காங்க. 1967, 1971, 1989, 1996ன்ற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 1997, 2011, 2016ன்ற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. முதன் முதல்ல நடந்த தேர்தலில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1952 இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் 16 முறை தேர்தல்களில் 8 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 4 முறை திமுகவும், 3 முறை அதிமுகவும், 1 முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் 2016, 21ங்கிற கடந்த இரு தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் கே பழனி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 1,01,001 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல 43.30% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ காங்கிரஸ் தலைவர் கமிட்டி தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை, கே செல்வ பெருந்தகை அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் நம்மளுக்கு நிறைய நியூஸ்ல பார்த்துருப்போம். அவர் 90,285 வாக்குகளும் 38.70% பெற்று இந்த இடத்துல தோல்வி பெற்றிருக்கிறாரு. இரண்டாம் இடத்துல தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ அந்த அந்த தேர்தலில் அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டு சி முத்துமாறன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 18,185 வாக்குகளும் 7.80% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வீரகுமார் எம் வீரகுமார் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 13,679 வாக்குகளும் 5.9% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இந்த இடத்துல 1.7% மட்டும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து 2021 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விட்டதை பிடிச்ச மாதிரி செல்வ பெருந்தகை இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக 1,15,353 வாக்குகளும் 44% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த பழனி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல 1,04,474 வாக்குகளும் 39.90% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல எம்எல்ஏ இருந்து கீழே இறங்கியிருக்காரு, இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் சார்பாக புஷ்பராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 22,034 வாக்குகளும் 8.4% பெற்று இந்த இடத்துல அவர் தோல்வியை தழுவியிருக்காரு, மூணாம் இடத்துல பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து மக்கள் நீதி மய்யம் சார்பாக இந்த இடத்துல 3.5% வாக்குகள் விழுந்திருந்தது அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். இது வந்து ஒரு மக்களவை இதாகவே இருக்குது, மக்களவை தொகுதியாகவே இருக்குது. அந்த வகையில் பார்க்குறப்ப 2019 2024 தேர்தல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக மிக குறைவான அளவில் அந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒரு சென்னை சுற்றியுள்ள இருக்க தொகுதிங்கிற இது இல்லாமல் அவங்க 39,730 வாக்குகளும் 18.86% பெற்று இந்த இடத்துல அவங்க தோல்வியை தழுவியிருக்கிறாங்க. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஆர் பாலு அப்படிங்கிறவர் தான் போட்டியிடுவார்னு நினைக்கிறேன். அவர் வந்து திமுகவோட மிகப்பெரிய துணைத் தலைவராக இருக்காரு. அவர் ஒரு திமுகவில் ஒரு அங்கம் வகிக்கிறாரு. அதனால இந்த இடத்துல 1,20,988 வாக்குகளும் 57.44% வந்து பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 17,680 வாக்குகளும் 8.39% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு தேர்தல் நடந்திருக்கு 2024 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு இந்த இடத்துல 65,480 வாக்குகளும் 20.43% தான் பெற்றிருக்காங்க. 2019 என்ன பெற்றிருக்காங்களோ அதை விட ஒரு 2% தான் வாக்குகள் பெற்றிருக்காங்க. மக்கள் தொகை அதிகம் இருக்கிறதுனால, வாக்காளர்கள் அதிகமாக இணைந்த காரணத்தினால அதிகமாக நம்மளுக்கு வேல்யூ தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் 1,46,020 வாக்குகளும் 45.56% இந்த இடத்துல பெற்று 12% வாக்குகள் சரிஞ்ச நிலையிலையும் அவங்க இந்த தொகுதியில 1 லட்சம் மேல வாக்குகள் பெற்றிருக்காங்க. அடுத்து என்டிஏ கூட்டணி சார்பில் பாஜக சார்பில் 22,485 வாக்குகளும் 7.02% இந்த இடத்துல பெற்று அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாஜக விட இந்த இடத்துல அதிகமான வாக்குகள் பெற்றிருக்காங்க. 27,257 வாக்குகளும் 8.5% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்துல இருக்காங்க. பாஜக நாலாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி 4 தேர்தல்களை பற்றி நிலவரம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016 43.30% இருந்த அவங்களோட வாக்கு சதவீதம் 2019 18.86ஆகவும், 2021 39.90ஆகவும், 2024 20.43ஆகவும் சரிஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல மீட்க முடியாத நிலைமையில அதிமுக இருக்க காரணத்தினால வரும் போக தேர்தலெல்லாம் அவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பயுமே ஏறுமுகமாக தான் இருந்திருக்காங்க. அந்த வகையில் 2016 38.70 ஆகவும், 2019 57.44 ஆகவும், 2021 44%, 2024 45.6% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கன்சிக்யூட்டிவான 50க்கு பக்கமான 50% பக்கமாக வாக்குகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் முதல் தேர்தலில் வெறும் 2016 தேர்தலில் 1.50% தான் வாங்கியிருக்காங்க. 2010 தேர்தலில் 8.39%, 2021 8.40%, 2024 8.50% பெற்று அவங்க இந்த இடத்துல 9 பக்கம், அதாவது 10% வாக்குகள் பெறறதுக்கு இந்த தடவை தகுதி இருக்குது அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. நாம் தமிழர் ஒவ்வொரு தொகுதியிலையும் தன்னோட வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொண்டே வராங்க. கண்டிப்பாக அவங்க ஒரு நாள் வந்து எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெறுவாங்கங்கிற நம்பிக்கையெல்லாம் அவங்க உழைச்சிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அதை நடைபெறணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கமாக இருக்குது. அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்கள் இந்த இடத்துல 3,76,201 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஆண்கள் பார்த்தீங்கன்னா 1,82,687 ஆண்களும், 1,93,452 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் இந்த பெண்கள் தான் அதிகமான வாக்காளர்களாக இங்கே வாக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர் 62 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 18 ஏஜ் வைஸ் கேட்டகரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அந்த வகையில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 61,748 பெண்களும் 65,387 ஆண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 78,190 ஆண்களும் 82,797 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்கன்னா 42,749 ஆண்களும் 45,268 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வகையில் பார்க்குறப்ப யங்ஸ்டர்ஸோட சதவீதம் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த வகையில் 35% பக்கமாக யங்ஸ்டர்ஸ் இருக்கிறது நம்மளுக்கு கண்கூடா இந்த ஸ்லைடில் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்கு சதவீதத்தை பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம 8 தேர்தல்கள் எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 1989 64.80 ஆகவும், 1991 67.40 ஆகவும், 1996 67.60 ஆகவும், 2001 63.50 ஆகவும், 2006 67%, 2011 81.90 ஆகவும், 2016 77.70 ஆகவும், 2021 80.10% இந்த இடத்துல வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நான் எல்லா தொகுதி வாக்கு சதவீதத்திலும் 2011லேருந்து அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெமாலிஷ் பண்ணி நிறைய இடத்துல தொகுதிகள் வந்து ஸ்ட்ரிங் பண்ணியிருக்காங்க, இணைச்சிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த வாக்கு சதவீதங்கள் வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் காட்டுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை வந்து ஸ்ரீபெரும்புதூர் பொறுத்தளவுக்கு 79.90% கூட கிட்டத்தட்ட 80% வாக்குகள் வாங்குறதுக்கு வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆக அதில் 100% பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த மக்கள்கிட்ட நான் கேட்குற ஒரு கேள்வி. எலெக்ஷன் கமிஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி 100% வாக்குகள் பெற்று அவங்களுக்கு பெருமை சேர்த்து தரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையாக இருக்குது. அடுத்ததாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2026 இந்த இடத்துல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல 34.96% 1,05,074 வாக்குகளும் இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியா இருக்கு. ஸோ அவங்கள பீட் பண்ணி அதிமுகவால் போக முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா 2024 தேர்தலும் 2021 தேர்தலும் இவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவை கொடுத்துருக்கு. அதை வச்சு பார்க்குறப்போ திமுகக்கு இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வ பெருந்தகை அவர்களே இந்த இடத்துல வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அவர் தலைவராக இல்லாதப்பயே அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ தலைவராக வேற இருக்காரு, இப்போ காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அவர் கண்டிப்பாக அந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் வாக்கு சதவீதங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தின் வருகை, சீமான் அவர்களோட எழுச்சி எல்லாம் காரணமாக இந்த இடத்துல வந்து 45% 34% திமுக கூட்டணி குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாஜக பாமகவோட பலம் இருக்க காரணத்தினால அவங்க 32.78% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 98,522 வாக்குகள் வந்து வாங்கி திமுக கூட்டணிக்கு நிகராக பக்கத்துல போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை பீட் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு கழக நிர்வாகிகளான அதிமுக கழக நிர்வாகிகளுக்கு அது வந்து கண்டிப்பா நான் சொல்றேன், ஒரு இன்டிமேட்டா சொல்றேன், நீங்க கண்டிப்பா அதுல வெற்றி பெறத்துக்கு நீங்க போராட வைக்கணும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில ஒரு அதாவது சிங்கிள் டிஜிட்லேருந்து டபுள் டிஜிட்டுக்கு இந்த இடத்துல மூவ் பண்றாங்க. அந்த வகையில 11.48% 34,504 வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இந்த வாக்கு சதவீதங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை விட அதிகமாக வாங்கணும்னா கூட்டணி கட்சிகளோட பலம் இருந்தது அப்படின்னா, இல்லை மக்களோட மாற்றம் இருந்தது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு விஜய் அவர்கள் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கணிசமான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே வந்து அவங்க கூட்டணி கட்சிகளோட காங்கிரஸோட அவங்க ஒரு பார்ட்டிசிபேட் பண்றதா நியூஸ்ல போயிட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையா நடந்துச்சு அப்படின்னா இந்த தொகுதியில தமிழக வெற்றி கழகம் அதிமுக திமுகக்கு நிகரான ஒரு வெற்றியை பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பக்கத்துக்கால வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுக்கு மிகுந்த அளவுல அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆதரவு தெரிவிச்சு நிறைய பேர் கருத்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ விஜய் அவர்கள் இந்த இடத்துல 19.90% 59,805 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமாக போன்ற கட்சிகள் இந்த இடத்துல வந்து அதிகமான பலம் வாய்ந்து காணப்படுகிறது. இருந்தாலும் பாமக, அதிமுகங்கிற ஒரு இரண்டு ஆளுமைகள் வந்து இந்த தொகுதியில் இணையிறப்போ 32.78% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2016 2021 தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது பாமக இல்லாத காரணத்தை, பாமக வந்து அதிமுக கூட்டணியில் இல்லாதப்போ ஜெயலலிதாங்கிற அவங்க வந்து ஒரு பெரிய ஆளுமை இருந்தாங்க. அப்புறம் இணைஞ்சதுக்கு அப்புறமும் பக்கமாக வந்து இந்த இடத்துல தோல்வி தழுவிருக்காங்க. ஸோ எல்லா தொகுதியிலையும் அதிமுக பாமக போட்டியிட்ட தொகுதியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மிக சொற்பமான அளவில் தான் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த தடவை அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கண்டிப்பாக அதிமுக கூட்டணியோட இணைந்து அவங்க பல வெற்றிகள் பெறணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையாக இருக்குது. அந்த வகையில் பார்க்குறப்போ அதிமுக கூட்டணி இந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய அளவிலான வேலைகள் செய்தாங்க அப்படின்னா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் தான் மிகப்பெரிய பலமாக இருக்குது. அந்த வகையில் இந்த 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 தொகுதியை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவில் அதிமுக கூட்டணி இருக்க காரணத்தினால இந்த இடத்துல விசிக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள்லாம் இருக்குது, சிபிஐ சிபிஎம்லாம் இருக்க காரணத்தினால இந்த இடத்துல கண்டிப்பாக அவங்களால வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியும் ரொம்ப முக்கியம். அதுவும் சென்னையை சுற்றி இருக்கிறது, அதாவது இந்த பெரிய பெரிய மாநகரங்களை வந்து அவங்க முழுமையாக கைப்பற்றிருக்காங்க. கோயம்புத்தூர் தவிர, கோயம்புத்தூர் சேலத்தை தவிர மித்த எல்லா மாநகரங்களும் அவங்க கையில் போய் 2024 விழுந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டாலே தெரியும், திருச்சி மதுரை எல்லாம் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த இடத்துல 34.96% வந்து காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றி பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தன்னோட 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 எதிரிகளை பொறுத்து தான் திமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல வந்து வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திமுகவும் சளைச்சதில்லை, கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறத்துக்கு அவங்க பயங்கரமாக முயல்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு அச்சம், எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அடுத்தது பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் தனிமையாக தான் போட்டியிட போகிறேன், தன்னிச்சையாக போட்டியிட போகிறேன் அப்படிங்கிறத அவர் உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால 11.48% பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில் 20% வாக்குகள் பக்கமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது 19.90%. விஜய் அவர்களின் சென்னை பக்கத்துக்கால இருக்க தொகுதியின் காரணத்தினால இது மேலே அதிகமான கான்சன்ட்ரேட் வந்து விஜய் அவர்களால் பண்ண முடியும். அந்த வகையில் பார்க்கப்போ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை விஜய் அவர்கள் கைப்பற்றுறதுக்கு கூட்டணி கட்சிகளோட அவர் இணைந்து செயல்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொகுதியை அவர் வசம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவர் பக்கமும் எந்த ஒரு கூட்டணி அறிவிப்பும் வராத காரணத்தினால அவரும் தனிச்சையாக போட்டிட்டார் அப்படின்னா 19.90% இந்த தொகுதியில் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விஜய் அவர்களோட வருகை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு என்னதான் வரப்பிரசாதமாக இருந்தாலும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜியை கையாளணும். அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளால உறுதிப்பட தெரிவிக்க முடியும். ஆந்திராவில் நடந்தது போல் இங்கே நடந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா ஒய்எஸ்ஆர் உடனே வந்து ஜெயிச்சு வெற்றியும் பெற்று அவங்க நிறையா முதலமைச்சராகவும் ஆனார். ஸோ அது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஜய் அவர்களின் தொண்டர்களும் ரசிகர்களும் அவரை நேசிப்பவர்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது நடக்கணுங்கிறது என்னோட ஆசையும் கூட. அது நடந்தாலும் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்ம சேனல்லேருந்து நிறையா வீடியோஸ் வந்து எங்களால் ஒரு மோட்டிவேஷனோட போட முடியும். இன்னும் நிறையா நிறையா இருக்குது. பார்ட் ஆஃப் இந்த ஒவ்வொரு தொகுதி, ஒவ்வொரு எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சி எந்தெந்த இடத்துல பலமாக இருக்குது அப்படிங்கிற நிறைய டேட்டாஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதுதான் போட முடியுங்கிற காரணத்தால நம்ம இப்படி போட்டுட்ருக்கோம். ஸோ எலெக்ஷனுக்குள்ளே நம்மளோட தமிழ்நாடு அனலைஸை நம்ம கண்டிப்பாக முடிச்சிருப்போம். ஸ்டே டியூன். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய். சப்ஸ்கிரைப்.